Hello friends, welcome to Gilly Krish. 2025-26ஆம் கல்வியாண்டுக்கான கலை திருவிழா இன்னும் சில நாட்களில் தொடங்க போகுது. இந்த ஆண்டுக்கான டாபிக் பசுமையும் பாரம்பரியமும். இதில் 1 மற்றும் 2ஆம் வகுப்புகளுக்கான மாறுவேட போட்டியும் இருக்குது. இந்த மாறுவேட போட்டியில் குழந்தைகளுக்கு மரம் வேஷம் போட்டு விட்டுட்டு இந்த வீடியோவில் வர்ற உரையை பேச சொன்னாலே போட்டியில் வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். நாம் இந்த வீடியோவை நாம் கூட நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதில்லை. அந்த குழந்தைங்களோட பேரண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்டோம்னா அவங்களே டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக குழந்தைங்க பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டியர் ஆன்டிஸ், டியர் அங்கிள்ஸ், உங்க அனைவருக்கும் பசுமையின் வணக்கம். நான் இப்ப சொல்றது சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்க. உங்க பாரம்பரியத்துக்கு உங்க வம்ச விருத்தி எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் எங்க பரம்பரைக்கு எங்களோட வம்ச விருத்தியும். அதனால மரபணு மாத்தாம எங்களை ஹைபிரிட் ஆக்காம எப்படி உங்களை போல உங்க குழந்தைகளும் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே போல எங்களையும் ஆரோக்கியமா வாழ விடுங்க. நான் சொல்றது சரிதானே? நாங்க நல்லா இருக்கிற வரையில தான் உங்களுக்கு சுத்தமான காத்தும் சுத்தமான மழை தண்ணியும் சாப்பிட்றதுக்கு சத்தான உணவும் காய்கறியும் பழங்களும் கொடுப்போம். கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை பசுமையும் கொடுப்போம் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. விதைக்கு மண் அழகு, மண்ணுக்கு வேர் அழகு, வேருக்கு தண்டு அழகு, தண்டுக்கு கிளை அழகு, கிளைக்கு இலை அழகு, இலைக்கு பூ அழகு, பூவுக்கு காய் அழகு, காய்க்கு கனி அழகு, கனிக்கு விதை அழகு. உங்க பிள்ளைங்கள மாதிரி நினைச்சு எங்களையும் நல்லா வளர்த்தீங்கன்னா நாங்களும் வளர்ந்து உங்களுக்கு நல்லா பலன் தருவோம். உங்க பிள்ளைங்க உங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, நாங்க உங்களுக்கு நல்லா உதவி செய்வோம். வெட்டாதே வெட்டாதே என்னையும் நீ வெட்டாதே, வெட்டாதே வெட்டாதே என்னையும் நீ வெட்டாதே. முளைச்சா பயிராவே விழுந்தா விதையாவே, முளைச்சா பயிராவே விழுந்தா விதையாவே. என்ன நீயும் வளர்த்து விட்டா ஊருக்கே நன்மை தருவேன், என்ன நீயும் வளர்த்து விட்டா ஊருக்கே நன்மை தருவேன். சுத்தமான காத்தோடு மழையையும் நான் தந்துருவேன், சுத்தமான காத்தோடு மழையையும் நான் தந்துடுவேன்.
இதில் எந்த எந்த பாயிண்ட் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை மட்டும் நீங்கள் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. Thank you friends, see you soon.